என்னடா இது இன்னும் நடக்கலையே அப்படின்னு நினச்சவங்களுக்கு ஒரு சிறப்பான தரமான சம்பவமாக இப்போது பிக் பாஸோடைய ஏழாவது சீசன் ரெண்டாவது நாளுக்கான முதல் ப்ரொமோவில் வந்து காமிச்சிருப்பாங்க. அதாவது எப்போவுமே பிக் பாஸ் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அந்த முதல் நாள்லேருந்து அப்படியே சுவாரஸ்யம் குறையாமல் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய சண்டைகள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ ரெண்டாவது ப்ரோமோவில் அதுதான் காமிச்சிருக்காங்க. பிக் பாஸில் இருக்கக்கூடிய ரெண்டு நபர்கள் வந்து ரூல்ஸை மீறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து சில பனிஷ்மெண்ட்லாம் கொடுக்கப்படுது. அதாவது ஸ்மால் பாஸில் இருக்கவங்க தான் சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேத்தே வந்து ரூல்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. ஆனால் அதையும் மீறி விசித்ரா மற்றும் யுகேந்திரன் வந்து அந்த இடத்துல நின்று சமைச்சதால அவங்களுக்கு வந்து பிக் பாஸ் வந்து பனிஷ் பண்ணுறாரு. ரெண்டு பேருமே ஸ்மால் பாஸ் வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் வந்து ரூல்ஸ் வந்து போட்டுறாரு. உடனே பிரதாப் ஆண்டோனி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அங்கே இருக்கிற ரெண்டு பேரை நீங்கள் இங்கே அனுப்புங்க, அதான் இங்கேருந்து ரெண்டு பேர் போகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி வாயை விட்டுறாரு. இதனால கடுப்பான விசித்ரா வந்து ஏன் ஸ்மால் பாஸில் வீட்டிலேருந்து ரெண்டு பேரை இங்கே வரணும்னு நீங்கள் சொல்கிறீங்க, எங்கள் ரெண்டு பேருக்கு Equal ஆக அங்கே யார் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஷின் எழுப்புறாங்க. உடனே கோவப்பட்ட கேப்டன், அதாவது இந்த வாரம் பிக் பாஸில் கேப்டனாக இருக்கார் இல்லையா விஜய் வர்மா, என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு உங்களுக்கு புரியுதா அப்படிங்கிற மாதிரி கொஷின் கேட்குறாரு. இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிடுறாங்க. அதாவது ப்ரொமோவில் காட்டப்படக்கூடிய விஷயங்கள் வந்து கொஞ்சம் தான். இன்னைக்குள்ள அந்த லைவ் ஸ்ட்ரீமிங்கில் பார்க்கும்போது தான் அந்த டைமில் வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது முழுவதும் நமக்கு தெரிய வரும். பொறுத்திருந்து பார்க்கலாம்.